பிரிஞ்சி டீ ஹோட்டலில் தான் வாங்கினது. பிரிஞ்சியும் டீயும் ஹோட்டலில் தான் வாங்கினது. நான் என்ன பண்ணேன், உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, நாளைக்கு வந்து 500K 500 வந்து 24 மணி நேரம் ஒரு கொஞ்ச நேரத்தை அப்போ அந்த நேரம் பார்த்து உடம்பு சரியாமல் இருந்தது, இல்லை வெட்டிட்டு இருப்பேன் கேட்க. ஏன் ரெண்டு குறைஞ்சிது அப்படின்னு எனக்கு தெரில. உங்களுக்கும் அது மாதிரி குறைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் ஏதோ எந்த தப்பான இதுவும் போடல, சாப்பிட்றது பேசுறது நல்லா. சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஏன் திருப்பி எடுக்கிறீங்க? ஆனால் பயந்து ஓடிட்டு வந்துச்சிங்களா? நான் எல்லாத்தையும் பார்த்து தான் வந்துருக்கேன். என்னை படைச்ச கடவுளே சோதிக்கிறான். எத்தனை நாளைக்கு தான் ஜெயிச்சவனே ஜெயிக்கிறது? அது மட்டும் ஒன்று புரிஞ்சுக்கணும். தோத்து போனவங்க, வாழ்க்கையோட விளிம்புல இருக்கிறவங்கள கொஞ்சம் ஜெயிக்க வச்சு பார்ப்போம். ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன டிஃபன் சாப்பிட போறோம்னா பிரிஞ்சி டீ ஹோட்டலில் தான் வாங்கினது. பிரிஞ்சியும் டீயும் ஹோட்டலில் தான் வாங்கினது. ஏன் இன்னைக்கு ஹோட்டலில் வாங்கணும்னா, காலையில் அம்மா செய்யலை, அதுக்காக கொஞ்சம் லைட்டாக பசி எடுக்கிற மாதிரி இருந்தது. டீ ஏன் நேற்று வீடியோ போடல? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அதனால் போடல. கூட வேறு மனசு வேறு சரியில்லை. மனசு சரியிருந்தால் தானே போட முடியும், ஓகேவா? ஏன் போடலன்றதை நான் சொல்கிறேன். அதாவது நம்ம வந்து கண்டென்ட் வந்து சாப்பிட்றது, ஏதாவது பேசுறது நம்மளுக்கு கண்டென்ட்டு. வாங்க சாப்பிட்டுட்டே பேசுவோம். கண்டென்ட் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பிட்டுட்டே பேசுறது, மெசேஜ் சொல்றது, இந்த மாதிரி விஷயம்தான், புரியுதுங்களா? பட் ஆனால் வந்து என்னத்துக்கு எனக்கு டென்ஷன்னா, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 500 சப்ஸ்கிரைபர் வரப்போகிறாங்கன்னு. கிட்டத்தட்ட நானும் ஒரு வாரமாக சொல்லிட்டு, ஒரு 15 நாள் 20 நாளாக சொல்லிட்டு இருக்கேன். 15, அதாவது 15 நாளைக்கு முன்னே எவ்வளோ இருந்தது சப்ஸ்கிரைபர்? 485ன்னு வச்சுக்கோங்களேன். 15 நாளாக ஒன்று, ஒரு 2 நாளைக்கு ஒன்று, 3 நாளைக்கு ஒன்று, 4 நாளைக்கு ஒன்று, டக்குன்னு ஒரு நாள் 5 ஏறி அப்புறம் 488 வந்துச்சு, 98 வந்துச்சு. 498 வந்துட்ட பிறகு நான் என்ன பண்ணேன், உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, நாளைக்கு வந்து 500K cake, 500 subscriber வராங்க, கேக் வெட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். மறுநாள் 500 வந்துச்சு. 500 வந்ததை வந்து நான் வந்து இதில் பின் பண்ணுறேன், இந்த வீடியோவில் பின் பண்ணுறேன் பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போ வந்து இப்போ கரண்ட்ல இப்போ என்ன இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன் பாருங்க. 500 வந்து 24 மணி நேரம் ஒரு கொஞ்ச நேரத்தை அப்போ அந்த நேரம் பார்த்து உடம்பு சரியாமல் இருந்தது, இல்லை வெட்டிட்டு இருப்பேன் கேட்க. சரி வெட்டலாம், நாளைக்கு வெட்டலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிருந்தேன். பார்த்தா சப்ஸ்கிரைபர் குறைஞ்சிச்சு, திருப்பி 2 குறைஞ்சிச்சு.
ரெண்டு குறைஞ்சிச்சு. ஏன் ரெண்டு குறைஞ்சிது அப்படின்னு எனக்கு தெரில. உங்களுக்கும் அது மாதிரி குறைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு என்னென்னா, போட்ட சப்ஸ்கிரைப் வந்து யூடியூப் வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓகேவா? மற்றது வேணால் பண்ணலாம் யூடியூப். நானும் ஏதோ எந்த தப்பான இதுவும் போடல, சாப்பிட்றது பேசுறது, நல்லா குழம்பு வச்சேன் நல்லா குழம்பு, இதை தவிர நானும் எதுவும் பெருசாக பண்ணல. இதுக்கு பயந்துன்னு ஏதாவது சப்ஸ்கிரைப் இது பண்ணுற போறானுங்க பயந்துன்னு, அது மாதிரி பயந்துருந்தா இல்லை, என் வாயை திறந்தா நானும் பல விஷயம்லாம் பேசுவேன். அதாவது எனக்கு என்ன தெரியுமாங்க கோவம், என்ன தெரியுமா கோவம், சப்ஸ்கிரைப் பண்றீங்க, ஏன் திருப்பி எடுக்கிறீங்க? எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி திருப்பி எடுக்கிறீங்க? எனக்கு புரியல. சரி, போடுறது உங்க விருப்பம் மாரி, எடுக்கிறதும் உங்க விருப்பம். ஆனா பயந்து ஓடிட்டு வந்துச்சுங்களா, நான் எல்லாத்தையும் பார்த்து தான் வந்திருக்கேன். நிறைய தோல்வி பார்த்துட்டேன், புரியுதுங்களா? தோல்வி, அதாவது தோல்வியில வந்து புரண்டு எழுந்தவன் நான். வெற்றியில வாழ்ந்தவன் கிடையாது, தோல்வியில வாழ்ந்தவன் நான். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷனை எவ்வளோ சோதிக்க முடியுமோ அவ்வளோ சோதிக்கிறீங்க, சோதிங்க. என்னை படைச்ச கடவுளே சோதிக்கிறான். இது வந்து 20-30 ரூபா பிரிஞ்சு. ஆல்ரெடி வந்து இந்த பிரிஞ்சு வீடியோ போட்டுருக்கேன். சப்ஸ்கிரைபில் பார்க்கலன்னா பார்க்காதவங்க வீடியோவில் இருக்கும் பாருங்க, பாருங்க. ஒன்னா வீடியோ லிங்க் அதில் வைக்கிறேன். வாழ்க்கையில் வந்து எத்தனை நாளைக்கு தான் ஜெயிச்சவனே ஜெயிக்கிறது? அது மட்டும் ஒன்று புரிஞ்சுக்கணும். தோத்து போனவங்க, வாழ்க்கையோட விளிம்புல இருக்கிறவங்கள கொஞ்சம் ஜெயிக்க வச்சு பார்ப்போம். ஓகேவா? ஓகே. இனிமேல் நான் என்ன சொல்றது உங்களுக்கு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் ஒன் பண்ணுங்க, முடிஞ்சால் வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகேவா? பாய்.